தேசியத்தையும் தெய்வீகத்தையும் அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய, அதை கொள்கையாக லட்சியமாக கொண்டிருப்பவர்கள் மட்டுமே தமிழகத்தின் ஆட்சி பீடம் ஏற முடியும் என்ற நிலைப்பாட்டை உருவாக்குவதற்கு அடித்தளத்தை அமைக்கிற மாநாடாக அந்த மாநாடு அமையிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை எங்களுடைய நிர்வாகிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாடு சிறக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் பல்வேறு நிலைகளிலே இதற்கான வழிவகையை செய்து கொண்டிருக்கிறோம். அதை போலவே நேற்றைக்கு கூட நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழுவில் ஏதோ மிகப்பெரிய சிப்பாய்களைப் போல ஏதோ மத்திய அரசை இவர்களால் மட்டுமே பெரிய அளவிலே ஏவ எதிர்த்து அரசியல் செய்ய முடியும் என்று மார்தட்டி கொண்டு தங்களை தாங்களே புகழ்ந்து கொண்டு எந்த சாராலும் யாராலும் எங்களை ஒன்று செய்ய முடியாது என்றெல்லாம் கேலி பேசுகிற அளவிற்கு அவருடைய பொதுக்குழுவை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நடைபெற்றது? அரசு துறையிலே இருந்து அரசாங்கமே டிஐபிஆர்ஏ ஒரு அறிக்கையை தந்திருக்கிறது. என்ன அறிக்கை? கழக இளைஞரணி செயலாளரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தொண்டையிலே பல காரியங்களை செய்த காரணத்தால் தொண்டையில் நாக்கு புண்ணாகி தொண்டை வறண்டு போயிருக்கிறதாகவும் அல்லது அதன் மேலே அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆகிவிட்டார் என்றும் அதனாலே அவர் எந்த பணிகளில் ஈடுபட முடியாது என்று அரசாங்கத்திலே இருந்து அரசு அறிவிப்பு வெளியிடுகிறது. அரசு அறிவிப்பில் எந்த கழக இளைஞரணி எவ்வளவு அயோக்கியத்தனமாக இந்த அரசாங்கத்தை பயன்படுத்துகிறார்கள். அரசாங்கத்திலே ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருக்கிறவர்கள் ஸ்டாலின் வீட்டு வேலைக்காரர்களாக மாறியிருக்கிறார்கள். டிஐபிஆர் மூலமாக எப்படி கழக இளைஞரணி செயலாளர் என்று அரசு அறிவிப்பிலே அறிவிக்கலாம்? இதை கேட்பதற்கு நாதி இல்லை என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மிக விரைவிலே பதில் சொல்ல வேண்டும். நேற்றைக்கு நல்ல கொழுத்த பன்னி போல் அந்த நீ பொதுக்குழுவிலே உட்கார்ந்திருந்தார். இன்றைக்கு அவருக்கு தொண்டை வலிக்குதான், வேறு ஏதோ வலிக்குதான். என்ன காரணம்? இவருக்கு சம்மன் வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். செந்தில் பாலாஜி வழக்கிலே அவருடைய தம்பி யார் மறைத்து வைத்தார்கள், எங்கு மறைந்திருந்தார்? அதை போல போதை மருந்து கடத்தல் வழக்கிலே சிக்கியவர்கள் சொன்ன விவாதங்கள் எல்லாம் இன்றைக்கு சட்டப்பூர்வமாக ஆகப் போகிறது. இதுக்கெல்லாம் முன்கூட்டி நாளைக்கு சொல்வார்கள், ஐயோ ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறவர் மீது சம்மன் கொடுக்கலாமா, எப்படி நாங்கள் வருவோம்? ஆக முன்கூட்டி எங்கோ எனக்கு ஒரு சந்தேகம், இந்த விசாரணை அமைப்புகளிலே கருப்பு ஆடுகள் இருப்பதாக நீண்ட கால மத்திய அரசிலே இருந்தவர்கள், அவர்கள் காலத்திலே அதிகாரிகளாக வந்தவர்கள் யாரோ இதற்கு பயன்பட்டு விட்டார்களோ என்று எண்ணுகிற நிகழ்ச்சி இருக்கிறது. அதனால தான் உச்ச நீதிமன்றத்திலே கூட போய் ஊழல்வாதிகளுக்கு, திருட்டு பயல்களுக்கு ஜாமீன் வாங்குகிற போது உச்ச நீதிமன்ற நீதிபதியே சொல்லுகிறார், இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு, கூட்டாட்சி தத்துவத்துக்கும் அரசாங்கத்தின் சட்டத்திற்கும் என்ன சம்பந்தம் என்பதை நீதிபதி விளக்க வேண்டும். நீதிபதி விளக்க வேண்டும். திருடுறான், திருடனை விசாரிக்க வேண்டும் என்று ஒரு அமைப்பு போகிற போது இந்த அமைப்புக்கு அதிகாரம் இருக்கிறது இல்லை என்று சொல்லுவதற்கு அதிகாரம் மட்டுமே உச்ச நீதிமன்றத்திற்கு. இது எங்கே கூட்டாட்சி தத்துவத்தை எங்கே இதில் போய் பாதிப்பது? ஆக எல்லாவற்றிற்கும் பணத்தை வைத்துக் கொண்டே அந்த பணத்தை பாதாள வரை பாய்ச்சி இன்னைக்கு உச்சம் வரை பாய்ச்சி, ஒரு காலத்திலே பணம் பாதாள வரை பாயும், இப்பொழுது பணம் உச்சம் வரை பாய்கிறது. அப்படி உச்சம் வரை பாய்கிற காரணத்தால் அதை வைத்துக் கொண்டே தப்பி விடலாம் என்று கருதுகிறார்கள். அல்லது ஏதாவது பிடி வருகிற போது உடம்பு சரியில்லை என்று படுக்கிறார்கள். இந்த நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது. இல்லை வேற வேற மாறுதட்டி கொண்டு தமிழ்நாடு எப்பொழுதுமே எதற்கும் உடன்படாது, கட்டுப்படாது. என்ன கட்டுப்படாது, என்ன உடன்படாது? ஒரு காலத்திலே உங்களுடைய கீழே கூட்டணி பேசிக் கொண்டிருக்கிறோம், மேலே ரைடு நடக்க நடைபெற்ற போது அங்கே வந்து கெஞ்சினீர்களா கெஞ்சினார்களா இல்லையா? முதலமைச்சராக இருந்தவரே வந்து கெஞ்சி காங்கிரஸ் கட்சியிட கெஞ்சி கொண்டுதானே இருந்தார்கள். எத்தனை எத்தனை முறை கெஞ்சல். இப்பொழுது எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி எல்லாவற்றையும் மெல்ல சாக கட என்று சொல்லுவதைப் போல அவனா வெள்ளம் தின்னு சாகட்டும், அவனுக்கு எதுக்கு விஷம் கொடுக்கட்டும் என்ற அடிப்படையிலே ஜனநாயக ரீதியாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். எந்த ஆட்சியும் கலைக்கிற முயற்சியில் ஈடுபடுவது கிடையாது. எந்த ஆட்சி கலைப்புக்கான விவகாரத்திற்கு போவதும் கிடையாது. யார் மீது எந்த குற்றச்சாட்டுகள் வந்தாலும் சரி, அந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுபட்டாலும் சரி, அவர்கள் வருகிற பொன்முடி வழக்கு அப்படித்தானே வந்தது. அப்பொழுதெல்லாம் என்ன பேசினார்கள்? மத்திய அரசு தான் அவர் மீது வழக்கு போட்டது போட்டது என்று சொன்னார்கள். கடைசியில் அவர் ரிலீஸ் ஆன போது அது இவர்கள் நீதியிலே வெற்றி, நீதி வென்றது என்று சொல்லுகிற நிலையிலே, ஆக அப்பொழுது அதிலேயும் தலையீடு இல்லை, இதிலேயும் தலையீடு இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் இவர்கள் எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லி இந்த மாநிலத்தில் என்ன செய்கிறோம், இதுவரை நடைபெற்ற இந்த நான்காண்டு கால நிறைவு பெற்றிருக்கிற திமுக ஆட்சி இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது, எந்தெந்த சமுதாய மக்களுக்கு என்னென்ன செய்திருக்கிறோம், எந்தெந்த துறை வாரியாக என்னென்ன காரியங்களை செய்திருக்கிறார்கள், அதனாலே நாடு கண்டிருக்கிற பலன் என்ன, அதனால் ஏற்பட்டிருக்கிற முன்னேற்றம் என்ன, அதனாலே ஒவ்வொரு பகுதியிலேயும் கிடைத்திருக்கக்கூடிய அடிப்படை கட்டமைப்புகள் என்ன, புதிய கட்டமைப்புகளை எந்த அளவிற்கு உருவாக்கி இருக்கிறோம் என்று இதில் சொல்லி அதற்கு எந்தெந்த வகையிலே மத்திய அரசு உதவியது, எந்தெந்த வகையிலே மத்திய அரசு உதவவில்லை என்ற நிலைப்பாட்டை எடுக்க வேண்டுமே தவிர எதற்காக பெத்தாம்போக்காக மத்திய அரசு கொடுக்கவில்லை, மத்திய அரசு கொடுக்கவில்லை. அதற்காகத்தான் நாங்கள் பதினோரு ஆண்டு காலமாக ரெண்டாயிரத்தி பதினாலிலே மத்திய ஆட்சி பீடத்திற்கு வந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த பதினோரு ஆண்டு காலமாக தமிழகத்திற்கு மட்டும் துறை வாரியாக என்ன செய்திருக்கிறோம், அல்லது தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக என்ன செய்திருக்கிறோம், தமிழகத்திலே புதிய கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு என்ன செய்திருக்கிறோம், தமிழகத்திலே தொழில்துறையிலே முன்னேற்றுவதற்கு எத்தனை வகையான திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை நாட்டு மக்களுக்கு விளக்குவதற்காக பதினோரு ஆண்டு கால சாதனை விளக்க கூட்டங்களை, சாதனை விளக்க நிகழ்ச்சிகளை, சாதனை விளக்க கருத்தரங்கங்களை நாங்கள் தொடர்ந்து பட்டி தொட்டியெல்லாம் இன்றைக்கு அடுத்த ஒரு பத்து பதினைந்து தினங்களுக்கு பின்பு தொடர்ந்து ஒரு மூன்று நான்கு மாத காலம் தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு போர்க்கோலத்தோடு போர்க்கோலம் பூண்டு பதினோரு ஆண்டுகள் பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய சாதனைகள் என்று நாட்டு மக்களிடம் விளக்கப் போய் அதற்கு பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்கள் வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை தூக்கி எறிகிற ஒரே நோக்கத்தோடு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தன்னுடைய பயணத்தை தொடங்கி இருக்கிறார்.
நேற்று அமைச்சர் சேகர் பாபு வந்து திருச்செந்தூர்ல பேசும்போது உண்மையான முருக பக்தர்கள் வந்து அந்த மாநாட்டுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் பேசியிருக்காரு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அவர் அவருடைய கருத்தை சொல்லியிருக்கார். உண்மையான முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறது எதுக்கு அவருக்கு அவ்வளோ பயம்? இந்த அறநிலையத்துறை அமைச்சர் முருக பக்தர்கள் மாநாடு, முருக பக்தர்களை வாங்கன்னு கூப்பிடுறோம். உண்மையான முருக பக்தர்கள் கோயிலுக்கு போகிறாங்க. உண்மையான முருக பக்தன், உண்மை இல்லாத முருக பக்தன்னு எப்படி இவரால் பாகுபாடு பண்ண பண்ண முடியுது? ஒருவேளை அவரே அவர் நினைச்சிருக்கலாம், அவரே உண்மையான பக்தனா இல்லை திராவிடனா? அவர் ஆன்மீகவாதியா பகுத்தறிவாதியா? பகுத்தறிவாதி நான் திராவிட மாடல் அரசிலே இருக்கிறேன், இல்லை நான் ஆன்மீகவாதி அதனால் இந்த அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிறேன். இது ரெண்டு தான் சொல்லணும். அவரே ஒரு ரெண்டு கட்டான், அவர் ரெண்டு கட்டான், ரெண்டு கட்டான் அவனுடைய வாதங்கள் வந்து எடுக்காது. ஏதோ முருக பக்தர்கள் இவர் சொன்ன உடனே நின்ற போதும், மாநாட்டுக்கு வராமல் நின்ற மாதிரியும் செய்திகளுக்காக, அதாவது சொன்னால் தப்பாக கூட எடுத்துக்கலாம், எடுத்துக்கிட்டா போகிறாங்க. சொரிஞ்சு விடுற வேலை, சொரியறதுக்கு ஸ்டாலினுக்கு எங்கேயாவது பிச்சுக்கும், அதை போய் சொரியறதுக்காக இதெல்லாம் சொல்கிற வார்த்தை.
திமுக அரசு
என்னப்பா நீ பண்ணுற, எல்லா நாடு பூரா பெருசாக முருக பக்தர் மாநாடு எல்லாம் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, எல்லாம் முருகர் படம் போட்டெல்லாம் கொடுத்து கூ கூப்பிடுறாங்க, எல்லாம் அங்கங்கே எழுச்சியாக தயாராகிட்டாங்களே, நீ மந்திரியாக இருந்து என்ன பண்ணுறேன்னு கேட்டிருப்பார். உடனே ஒரு சொரியறதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்து.
இப்ப அரசு பயப்படுதா இப்போ மாநாடு?
பயப்படுவதாக நான் கருதவில்லை. இனி எவ்வளவுதான் நமக்கு முடிவு, இனி வாழ்வில்லை. இந்த தேர்தலுக்கு பின்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆட்சி கட்டளை இடமில்லை என்பதை தெள்ள தெளிவாக புரிந்து கொண்டார்கள். அதுவரை இந்த ஓராண்டு காலத்திற்கு எப்படி பெயில் பேரில் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபா செந்தில் பாலாஜி சம்பாரிச்சானோ, பெயில்ல பெயில் பேரில் மந்திரியா இருந்து முன்னூற்றி ஐம்பது கோடி தனிப்பட்ட முறையில். அதே மாதிரி இன்னும் இருக்கக்கூடிய இந்த ஓராண்டு காலம், ஒரு பத்து பதினோரு மாத காலம் ஒரு பெரிய பலத்தோடு இருப்பதாக காட்டினால்தான் கொள்ளையடிக்க முடியும். அதிகாரிகள் ஒத்து வருவார்கள். இவர் வரமாட்டார்கள் என்று நினைத்தால் அதிகாரிகள் இனிமேல் மாறிவிட்டு போயிடுவான். அதிகாரிகளுக்கு சேர்த்து கமிஷன் கொடுக்குறானுங்க, அது வேற விவகாரம்.
பல ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் புரோக்கர்களாக இருக்கான். அரசாங்கத்திற்கு புரோக்கர்கள், மந்திரிக்கு புரோக்கர்கள், அது முதலமைச்சர் குடும்பத்துக்கு புரோக்கர்கள். ஏன்னா அரசாங்க அதிகாரிகள் உதவியின்றி இவ்வளவு தவறுகளை செய்ய முடியாது. அதான் அது கடைசியாக காட்டி கொடுத்துக்கலாம். டாஸ்மாக்கில் அது அதிகாரிகள் செஞ்ச தப்பு சொன்னானா இல்லையா? நான் சொல்றதுக்கு வந்து அவங்க வருத்தப்படக்கூடாது. அரசாங்க அதிகாரிகள் சொன்னான்ல, இல்லை இல்லை நாங்களாம் யோகிக்கணும், யோக்கியெல்லாம் வெளிவா, எல்லாத்தையும் நான் மொத்தமாக தான் சொல்ல முடியும். இல்லை நல்ல அதிகாரிகள் இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் நல்ல போஸ்டிங் கொடுக்கல. என்ன நல்ல போஸ்டிங்கு? எங்கே கொள்ளடிக்க முடியுமோ அது நல்ல போஸ்டிங். இப்போ தமிழ்நாட்டு திமுக ஆட்சியில் தான் ஒரு வெட்டினரி டாக்டருக்கு பன்னெண்டு லட்ச ரூபா அங்கே டிரான்ஸ்ஃபருக்கு, மாட்டு டாக்டருக்கு, எருமை டாக்டருக்கு, எருமை டாக்டர் டிரான்ஸ்ஃபருக்கு பன்னெண்டு லட்ச ரூபா. எங்கே போய் முடியும் சொல்லுங்க?
மாநாட்டுல சேலம் பெருங்கோட்டை சார்ந்த எவ்வளவு பேர் கலந்துக்க போறீங்க?
நாங்கள் இப்போது திட்டமிட்டிருக்கிறோம் ஆயிரம் வாகனங்களில் செல்வதாக.
சார், கடந்த காலங்களில் இந்து அமைப்புகள் எந்த அமைப்பாக இருந்தாலும், பிஜேபி மாநாடு நடத்தினாலும் சரிதான், இந்து முன்னணி மாநாடு நடத்தினாலும் சரிதான், போலீசார் வந்து போறவங்களை சிறை காவல் வைக்கிறது, வீட்டு காவல் வைக்கிற திட்டத்தை அமல்படுத்துறாங்க. அதுக்கு இந்த திருப்பு எப்படி முறியடிக்க போறீங்க? அதுக்கு மாற்று திட்டம் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இந்த தடவை அவங்க செய்ய மாட்டாங்க. செய்யறதுக்கு அவங்களுக்கு துணிச்சல் கிடையாது. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னாடியே இதை இதை செய்ய சொல்கிறவங்களுக்கான அவங்க நீங்கள் சொன்னீங்களே என்னது சிறை வைக்கிறது இது மாதிரி வீட்டு சிறை, அந்த நிலைக்கு அவங்களே சில பேர் போகிற சூழ்நிலை உருவாயிருக்கு.
வீட்டு சிறை.
அதனால தான் இப்போவே எங்களுக்கு எந்த வேலையும் இல்லை, உடம்பு சரியில்லை, தொண்டை வலிக்குது, என்ன எங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறாரு, அரசாங்க வேலையெல்லாம் நாங்கள் செய்ய முடியாதுன்னு இப்போவே ஆரம்பிச்சிருக்கிறது. அதே மாதிரி அதிகாரப்பூர்வமாக நடக்கும். ம் நன்றி. இன்றைக்கு சட்டப்பூர்வமாக ஆக போகிறது. இதுக்கெல்லாம் முன்கூட்டி நாளைக்கு சொல்லுவார்கள், ஐயோ ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறவர் மீது சம்மன் கொடுக்கலாமா, எப்படி நாங்கள் வருவோம்? ஆக முன்கூட்டி எங்கோ எனக்கு ஒரு சந்தேகம், இந்த விசாரணை அமைப்புகளிலே கருப்பு ஆடுகள் இருப்பதாக நீண்டகால மத்திய அரசிலே இருந்தவர்கள் எதிர்மறையான கருத்துக்கள், கடவுள் கடவுள் வழிபாட்டில் ஈடுபடு ஈடுபடுபவர்களை அவமானப்படுத்துகிறது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் இது எங்களுடைய கொள்கை என்று சொல்லி தமிழகத்தில் தங்களுடைய அரசியல் பிழைப்புக்காக நாட்டு மக்களை ஏமாற்றியும் இந்து தெய்வங்களை அவமானப்படுத்துவதன் மூலம் அந்த வழிபாட்டு முறைகளையே கேவலப்படுத்தி வந்தார்கள். அதையெல்லாம் இன்றைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு வருகிற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு. இந்த மாநாட்டுக்கு பின் பின்னிட்டு தமிழகத்தை பொறுத்தவரை தேசியத்தையும் தெய்வீகத்தையும் அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய, அதை கொள்கையாக லட்சியமாக கொண்டிருப்பவர்கள் மட்டுமே தமிழகத்தின் ஆட்சிபீடம் ஏற முடியும் என்ற நிலைப்பாட்டை உருவாக்குவதற்கு அடித்தளத்தை அமைக்கிற மாநாடாக அந்த மாநாடு அமையிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை எங்களுடைய நிர்வாகிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாடு சிறக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் பல்வேறு நிலைகளிலே இதற்கான வழிவகையை செய்து கொண்டிருக்கிறோம். அதை போலவே நேற்றைக்கு கூட நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழுவில் ஏதோ மிகப்பெரிய சிப்பாய்களைப் போல ஏதோ மத்திய அரசை இவர்களால் மட்டுமே பெரிய அளவிலே ஏவ எதிர்த்து அரசியல் செய்ய முடியும் என்று மார்தட்டி கொண்டு தங்களை தாங்களே புகழ்ந்து கொண்டு எந்த சாராலும் யாராலும் எங்களை ஒன்று செய்ய முடியாது என்றெல்லாம் கேலி பேசுகிற அளவிற்கு அவருடைய பொதுக்குழுவை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நடைபெற்றது? அரசு துறையிலே இருந்து அரசாங்கமே டிஐபிஆர்ஏ ஒரு அறிக்கையை தந்திருக்கிறது. என்ன அறிக்கை? கழக இளைஞரணி செயலாளரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தொண்டையிலே பல காரியங்களை செய்த காரணத்தால் தொண்டையில் நாக்கு புண்ணாகி தொண்டை வறண்டு போயிருக்கிறதாகவும் அல்லது அதனால் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆகிவிட்டார் என்றும் அதனாலே அவர் எந்த பணிகளில் ஈடுபட முடியாது என்று அரசாங்கத்திலே இருந்து அரசு அறிவிப்பு வெளியிடுகிறது. அரசு அறிவிப்பில் எந்த கழக இளைஞரணி எவ்வளவு அயோக்கியத்தனமாக இந்த அரசாங்கத்தை பயன்படுத்துகிறார்கள். அரசாங்கத்தில் ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருக்கிறவர்கள் ஸ்டாலின் வீட்டு வேலைக்காரர்களாக மாறியிருக்கிறார்கள். டிஐபிஆர் மூலமாக எப்படி கழக இளைஞரணி செயலாளர் என்று அரசு அறிவிப்பிலே அறிவிக்கலாம்? இதை கேட்பதற்கு நாதி இல்லை என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மிக விரைவிலே பதில் சொல்ல வேண்டும். நேற்றைக்கு நல்ல கொளுத்த பன்னி போல் அந்த நீ பொதுக்குழுவிலே உட்கார்ந்திருந்தார். இன்றைக்கு அவருக்கு தொண்டை வலிக்குதான், வேறு ஏதோ வலிக்குதான். என்ன காரணம்? இவருக்கு சம்மன் வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். செந்தில் பாலாஜி வழக்கிலே அவருடைய தம்பி யார் மறைத்து வைத்தார்கள், எங்கு மறைந்திருந்தார்? அதை போல போதை மருந்து கடத்தல் வழக்கிலே சிக்கியவர்கள் சொன்ன விவாதங்கள் எல்லாம் இன்றைக்கு சட்டப்பூர்வமாக ஆகப் போகிறது. இதுக்கெல்லாம் முன்கூட்டி நாளைக்கு சொல்வார்கள், ஐயோ ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறவர் மீது சம்மன் கொடுக்கலாமா, எப்படி நாங்கள் வருவோம்? ஆக முன்கூட்டி எங்கோ எனக்கு ஒரு சந்தேகம், இந்த விசாரணை அமைப்புகளிலே கருப்பு ஆடுகள் இருப்பதாக நீண்டகால மத்திய அரசிலே இருந்தவர்கள் எதிர்மறையான கருத்துக்கள், கடவுள் கடவுள் வழிபாட்டில் ஈடுபடு ஈடுபடுபவர்களை அவமானப்படுத்துகிறது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் இது எங்களுடைய கொள்கை என்று சொல்லி தமிழகத்தில் தங்களுடைய அரசியல் பிழைப்புக்காக நாட்டு மக்களை ஏமாற்றியும் இந்து தெய்வங்களை அவமானப்படுத்துவதன் மூலம் அந்த வழிபாட்டு முறைகளையே கேவலப்படுத்தி வந்தார்கள். அதையெல்லாம் இன்றைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு வருகிற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு. இந்த மாநாட்டுக்கு பின் பின்னிட்டு தமிழகத்தை பொறுத்தவரை தேசியத்தையும் தெய்வீகத்தையும் அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய, அதை கொள்கையாக லட்சியமாக கொண்டிருப்பவர்கள் மட்டுமே தமிழகத்தின் ஆட்சி பீடம் ஏற முடியும் என்ற நிலைப்பாட்டை உருவாக்குவதற்கு அடித்தளத்தை அமைக்கிற மாநாடாக அந்த மாநாடு அமையிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை எங்களுடைய நிர்வாகிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாடு சிறக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் பல்வேறு நிலைகளிலே இதற்கான வழிவகையை செய்து கொண்டிருக்கிறோம். அதை போலவே நேற்று